Elon musk ஒரு புதிய கட்சி தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கட்சி தொடங்கிய பிறகு ஒரு முக்கிய பொறுப்பை இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபருக்கு கொடுத்திருக்காரு. இது இப்போ சோசியல் மீடியாக்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு. எலான் மஸ்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதற்கு எதிர்ப்புகளுமே கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகத்திலே ஒரு பெரும் பணக்காரர் elon musk. இவர் ட்ரம்போட சேர்ந்து அவரோட தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அவரோட வெற்றி பெற elon musk முக்கிய காரணமா அமைஞ்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ரெண்டு பேரும் அவ்வளவு ஒரு நல்ல நட்புறவுல தான் இருந்தாங்க. ஆனா இரண்டு பேருக்கும் இடையே ஒரு மசோதானால பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த மசோதா தான் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பில்லுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு elon musk. அத ட்ரம்ப் கேட்கல. கண்டிப்பா இந்த பில்லை நான் நிறைவேற்றத்தான் போறேன் அப்படிங்கிறத ட்ரம்ப் சொல்லிட்டு வந்தாரு. ஆனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு elon musk. இங்க இருந்துதான் இவர்கள் இருவருக்குமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்க ஆரம்பிச்ச பிரச்சனை எலான் மஸ்க ஒரு மூன்றாவது கட்சி துவங்கும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நம்மளால நம்ப முடியுதா? ஏன்னா அதற்கு முன்னாடி இருவரும் நல்ல ஒரு நட்புறவுல இருந்தாங்க. இந்த மசோதானால ஏற்பட்ட பிரச்சனை, அதன் பிறகு மாறி மாறி இருவரும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது, ஒருவரை ஒருவர் சோசியல் மீடியாக்கள்ல விமர்சனம் செய்வது அப்படின்னு மாறி மாறி போகிட்டே இப்போ கடைசியில எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு அப்படின்னா எலான் மஸ்க ஒரு புதிய கட்சி தொடங்க வச்சிருக்கு. ஆல்ரெடி elon musk சொல்லி இருந்தாரு, ட்ரம்ப் இந்த மசோதாவை நிறைவேற்றிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா நான் புதிய கட்சி ஆரம்பிப்பேன் அமெரிக்க மக்களுக்காக அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஸோ மூன்றாவது கட்சி தேவையா அப்படிங்கறது கூட கருத்து கணிப்பா தன்னோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல கேட்டிருந்தாரு. இதற்கு நிறைய பேர் ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க. அமெரிக்காவுல இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. இப்போ மூன்றாவது கட்சியா elon musk ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அதுல ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்திருக்காரு. elon musk ஆரம்பிச்ச அந்த கட்சியினுடைய பெயர் அமெரிக்கா கட்சி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அமெரிக்கா கட்சியினுடைய பொருளாளராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த vaibhav taneja என்பவரை elon musk நியமனம் செஞ்சிருக்காரு. சோ தன்னுடைய அமெரிக்கா கட்சியில மிக முக்கிய ஒரு பொறுப்பினை அவருக்கு வழங்கியிருக்காரு. vaibhav taneja ஆவணங்களினுடைய காப்பாளராகவும் பொருளாளராகவும் இருப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. vaibhav taneja யாரு அப்படிங்கறத இவரை பத்தி பார்க்கிறப்போ, இவர் டெஸ்லாவின் தலைமை நிதி அதிகாரியாக 2023ல பொறுப்பேற்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்த இவர் பல ஆண்டுகளா டெஸ்லாவினுடைய கணக்கியல் மற்றும் நிதி நடவடிக்கைகள்ல முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. இவர் எப்ப டெஸ்லாவில இணைஞ்சாரு அப்படின்னா 2017ல. இதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, டெஸ்லாவுக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 17 வருஷமா இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் இருக்கக்கூடிய பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல பணியாற்றிட்டு வந்திருக்காரு. இவரோட ஸ்டடீஸ் எல்லாம் எங்க பண்ணிருக்காரு அப்படின்னா டெல்லி பல்கலைக்கழகத்துல வணிகவியல் பட்டம் பெற்றிருக்கிறாரு. சோ ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது விமர்சனங்களை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்லி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, H1B கட்சி அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்க நிறுவனங்கள் வந்து வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்துவதற்கு அனுமதிக்கும் அந்த H1B திட்டத்தின் ஆதரவாளராக elon musk இருந்து வருகிறார் அப்படின்னு சொல்லி H1B கட்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்த தனேஜாவை பற்றி பார்த்திருந்தோம். அவர் வாங்கக்கூடிய சம்பளம் கூகுள் CEO, Microsoft CEO சம்பளத்தை விட அதிகம் அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு. elon musk ஒரு கட்சியும் தொடங்கிட்டாரு. இப்போ பொறுப்புகள்ல பல்வேறு நபர்களை நியமனம் பண்ணிட்டு வராரு. ஆனா elon musk எப்படியோ ஒரு மூன்றாவது கட்சி தொடங்கினாலுமே கூட, அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாலும் கூட எலன் மஸ்கினால அதிபராக முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு காரணம் அமெரிக்காவிலே பிறந்தவங்களுக்கு தான் வந்து அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். elon musk என்னதான் வந்து அமெரிக்க குடிமகனாக இருந்தாலும் அவர் தென்னாப்பிரிக்காவில பிறந்தவர். ஸோ elon musk குடிமகனா மட்டும்தான் இருக்காரு, அவர் அமெரிக்கால பிறக்கல. அவர் கட்சி ஜெயிச்சாலும் கூட அவர்னால அதிபராக ஆக முடியாது.